எல்லாரும் ரெடியா? சொல்லலாமா? வானம் பூமி, வானம் பூமி, வானம் பூமி, பூமி. யார் யார் பண்ணீங்களோ உட்காந்துருங்க. சால்வியா தப்பா பண்ணிட்டியா? ஏய், பொய் சொல்லக்கூடாது. வானம் பூமி, வானம் பூமி, வானம் பூமி, பூமி. உக்காரு. Very good, very good. யாராவது தப்பாக பண்ணியிருந்தீங்கன்னா உக்காந்திக்கோ. வானம் பூமி, வானம் பூமி, பூமி, வானம் வானம். யாராங்க? உக்காந்திக்கோ உக்காந்திக்கோ. யாரவ? பிரசாந்தினி, நீ கூட தப்பாக பண்ணப்பா. வானம் பாரு, எத்தனை பேர் வானம். நான் வானம் சொன்னேன், அதை கவனிக்கல. வானம் பூமி, வானம் பூமி, வானம் பூமி, பூமி. யாரது? வானம் பூமி, வானம் பூமி, பூமி. பூர்வி. வானம் பூமி, வானம் பூமி, பூமி, வானம் வானம். யாருப்பா? வானம் பூமி, வானம் பூமி. டக்கு டக்குன்னு. வானம் வானம். வானம். நீ வானம். சரி, உனக்கு இன்னொரு சான்ஸு. பூமி பூமி, வானம் வானம். அவுட்டு. நீங்கள் ரெண்டு பேரும் நடுவில் வந்துடுங்க. நடுவில் வந்து செய்யுங்க. ஓடி வா கிருஷியா. ரெடியா? வானம் பூமி, வானம் பூமி, வானம் பூமி, பூமி. கிருஷியா நேற்று விளையாண்டப்பையும் கிருஷியா தானே ஜெயிச்சா? பரவாயில்ல. கிருஷியாவுக்கு வந்து அந்த கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து அதிகமாக இருக்குது, அப்படி தானே? கரெக்டாக என்ன சொல்கிறோமோ அதுக்கு மட்டும்தான் அவள் என்ன பண்ணுறா, செய்கிறா. மற்றபடி வேவரிங் மைண்டு, மற்றபடி அங்கங்கெல்லாம் பார்க்கல. அவளுடைய எண்ணம் ஃபுல்லாக எங்கே தான் இருந்துச்சு? நான் கொடுக்குற அந்த கமெண்ட்ஸில் தான் இருந்துச்சு. கமெண்ட் என்ன கொடுக்குறேன் நான் மிஸ்ஸு வந்து என்ன சொல்கிறேனோ அதை மட்டும்தான் அவள் என்ன பண்ணா, செஞ்சா. அப்படி தானே? நீங்கள் என்ன பண்ணீங்க? மற்றவங்களாம் என்ன பண்ணீங்க? சொல்லு பைரவி சொல்லு. நீங்களா செஞ்சீங்களா? நீங்கள் வேடிக்கை பார்த்தீங்களா எல்லாரும்? பைரவி என்ன பண்ண சொல்லு.
ஆ,
வேடிக்கை பார்த்து செஞ்சோம்.
வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ மிஸ்ஸு சொல்லும் போது கவனிக்காமல் வேடிக்கை பார்க்கலாமா? பார்க்கலாமா? அப்போ எல்லாருமே இந்த கேமில் வந்து ஜெயிக்கலாம். புரியுதா? நல்லா கவனித்து விளையாண்டா என்ன பண்ணலாம்? ஜெயிக்கலாம். இப்போ ஒரு ப்ரைஸ் கொடுத்துர்லாமா? கிளாப் பண்ணுங்க எல்லாரும். கவனிங்க, இன்னைக்கு ஒரு பென்சில் வந்து ப்ரைஸ் கிருஷ்யாவுக்கு. இந்தா கிருஷ்யா, கிளாப் பண்ணுங்க. Very good. இதே மாதிரி வேறு கேம் விளையாண்டாலும் கான்சன்ட்ரேஷனாக விளையாடணும். புரியுதா? கவனத்தை வந்து சிதற விடாமல் நம்ம என்ன பண்ணணும்? கவனமாக விளையாடணும். Okay, thank you children.